திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் விரித்த வலையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள். என்னடா அது டைட்டில்லாம் பயங்கரமா இருக்கேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சமூக வலைத்தளங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அழகா ஒரு வலையை வந்து விரிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த வலையில சிக்காம தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் சும்மா எகிரி அடிக்கின்ற காட்சிகள்லாம் நம்ம பார்க்க முடிகின்றது. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் விரித்த வலை என்ன, அந்த வலைக்குள்ள சிக்காம எப்படி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் திருப்பி அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற டீட்டெயிலை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல எங்கிட்டு பார்த்தாலுமே ஒரு செய்தி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய வைஷ்ணவி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை விட்டு போய்விட்டாரா ஐயகோ அப்படின்ற மாதிரி எங்கிட்டு பார்த்தாலும் செய்தி. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களும் கூட இந்த செய்தியை எடுத்து போட்டு பயங்கரமா வைரல் வைரல் பண்ணிக்கிருந்தாங்க. இது போக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் முதற்கொண்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொண்ணை போய் தேடி எடுத்து பேட்டிலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், என்னடா அது வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற பேரை வந்து நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே, நாமளும் கூட சமூக வலைத்தளங்களை களமாடிக்கிட்டு தான் இருக்கோம், யார் யார் எந்த கட்சியை சார்ந்தவங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற பேரை வந்து கேள்விப்பட்டது இல்லையே, ஒருவேளை வந்து ஆகச்சிறந்த ஒரு கள போராளியாக இருப்பாங்களோ. ஏன்னா விஜய் வந்து இதுக்கு முன்னாடி இயக்கமாக வச்சிருந்தார் இல்லையா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஸோ அதில் வந்து பயணிப்பாங்க போலுக்க, ஒரு மிகச்சிறந்த போராளி இருப்பாங்க போலுக்க அப்படின்ற மாதிரி நானும் கூட தரவுகள்லாம் தேடி எடுத்து பார்த்தேன் அப்படின்னா, வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண், மிஞ்சி போனால் அவங்களுக்கு வந்து வயசு வந்து ஒரு பத்தொம்போது இருபது சம்திங் அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அந்த பொண்ணு வந்து ஒரு இரண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு, எனக்கு இந்த கட்சிக்குள்ளே டாமினேஷன் வந்து இருக்குது, அதனால் நான் கட்சியை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வளோதாங்க மேட்ரு. ஸோ இந்த செய்தியை தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் முதற்கொண்டு, அதே மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் முதற்கொண்டு எடுத்து போட்டு சமூக வலைத்தளங்களை பயங்கரமாக வைரல் பண்ணிக்கிருந்தாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து பயங்கரமான உஷாரான ஆள். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் விரித்த வலையில் சிக்குவார்களா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் கேள்வி கேட்டேன் தெரியுமா, அந்த வலைக்குள்ள அவங்க சிக்கவே இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் எதற்காக வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற அந்த பொண்ணை மெயினாக ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவதற்காக தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. ஏங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் முதற்கொண்டு அதுதான் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் வந்து வேற பிரச்சனையே இல்லையா? வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற ஆகச்சிறந்த கள போராளி வந்து தமிழக வெற்றி கழகத்தை விட்டு போனதான் மிகப்பெரிய பிரச்சனையா?
தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பிரச்சனை போய் இருக்குது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருடைய பதவி பறிக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக அவங்க வந்து பதவி இறக்கல, பதவி பறிக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அப்ப இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விடயங்கள், பேசு பொருளாக ஆக்க வேண்டிய ஒரு விடயங்கள். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த இணையதளத்தில் இருக்கிற நண்பர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணு அந்த சம்பந்தமான அவங்க கட்சியை விட்டு போன செய்தியை எடுத்து உள்ள போட்டு, நீங்க வந்து செந்தில் பாலாஜியை பத்தி விவாதங்கள் பண்ணிடாதீங்க, நீங்க என்னன்னா வைஷ்ணவி சம்பந்தமான விஷயத்துக்கு மட்டும் நீங்க பதில் கொடுத்துக்கிட்டே இருங்க, நீங்க என்னன்னா பெரிய பெரிய பிரச்சனை நோக்கி விவாதங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துறாங்க. புரியுதுங்களா? மக்கள் மத்தியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற ஒரு சில போதாமைகள் பேசு பொருளாக மாறிவிடக் கூடாது அப்படின்ற விஷயத்துல அவங்க தெளிவா இருக்காங்க. அதுக்காக தான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு ஐடி விங் வந்து தமிழக வெற்றி கழகம். அப்ப அந்த நபர்கள்ட்ட செந்தில் பாலாஜி போன்ற ஆட்களுடைய அந்த பதவி நீக்கம் இருக்கு இல்லையா, அந்த செய்திகள் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கட்சியோடு போயிருக்காங்க, அவ்வளவுதான். அதை மிகப்பெரிய டிபேட்ஸ் வந்து மாத்துறாங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்களுக்கு வந்து ஒரு இறைய போடுறாங்க, இதை பத்தி மட்டுமே நீ பேசு, வேற விடயத்தை பத்தி பேசி பூதாகரமா ஆக்கிராத அப்படின்னு சொல்லி வைஷ்ணவி மேட்டரை வந்து தூக்கி போட்டு ஒரு இறையா வந்து போடுறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் சம்பந்தமான கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுருக்காங்க. ஏங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வைஷ்ணவி என்று சொல்லப்படி ஒரு பெண் வந்து கட்சி விட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான், சிம்பிள் தானே. செந்தில் பாலாஜி அவருடைய விஷயத்தை பத்தி வந்து இங்க இருக்கிற இணையதள ஆட்கள் வந்து விவாதங்கள் பண்ணலாம்ல. மக்களுடைய பிரதிநிதிங்க அவரு, மக்களுடைய பிரதிநிதி, மக்களுடைய ஒரு பிரதிநிதி, மக்களுடைய அமைச்சர், அவருக்கு பதவி போயிருக்கு, ஏன் போயிருக்கு, எதற்காக போயிருக்கு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? அப்ப அதுல ஒரு தேக்கத்தை உண்டு பண்றது, அதுல ஒரு தேக்கத்தை உண்டு பண்றது. இதே தான் வந்து எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் மேலும் கூட ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய பேச்சு இருக்கு இல்லையா, அதாவது படுக்க வச்சு நிக்க வச்சுன்றலாம் பேசினார் இல்லையா, அதற்காக நீதிமன்றமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீங்க ஏன் வந்து வழக்கு பதிவு பண்ணல, தாமாக தேடி வந்து ஏன் வழக்கு பதிவு பண்ணல அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஒருவேளை காவல்துறை வழக்கு பதிவு பண்ணல அப்படின்னா நீதிமன்றம் நாங்க வந்து வழக்கு பதிவு பண்றோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பேசியிருக்காங்க. அப்ப அமைச்சர் பொன்முடி போன்ற ஆட்களுடைய இந்த பேச்சுகள் இந்த பேச்சுகள் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறிவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி இந்திய நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய ஐடி விங்காக இருக்கின்ற நபர்களுக்கு அந்த செய்தி ஒரு இரையாக போயிருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிடும்ல, மக்கள் மத்தியில் போயிரும்ல அப்படின்ற காரணத்துக்காக வைஷ்ணவி என்று சொல்லப்படுகிற ஒரு கேரக்டரை தூக்கிட்டு வந்து இதை பற்றி நீ விவாதங்கள் பண்ணு அப்படின்னு சொல்லி இதை ஊதி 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 பெருசாக்குறாங்க. இந்த மாதிரி தான் போய்க்கிருக்கு. ஏங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் போய் தேடி பிடிச்சி பேட்டி எடுக்கிறாங்க, அந்த பொண்ணை பேட்டி எடுக்கிறாங்க. எல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கெஸ்ட் லெக்சர் இருக்காங்க இல்லையா, கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சர், அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலமாக போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கெஸ்ட் லெக்சர், எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க, எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சென்னையில் சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போராட்டங்கள் பண்ணாங்க.
அப்ப இந்த மாதிரி செய்திகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி செய்திகள் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அந்த IT wing மூலமாக பேசுபொருளாக மாறி மிகப்பெரிய ஒரு டிபேட்ஸாக உருவாகிவிடக் கூடாது அப்படின்ற காரணத்துக்காக அவங்க திட்டமிட்டே பண்றாங்க. கெஸ்ட் லெக்சர் போராட்டம் பண்றாங்க. கெஸ்ட் லெக்சரு இத்தனைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த பணி நிரந்தரம் செய்வோம், ஊதிய உயர்வு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னதன் விளைவுகளால அவங்க போராட்டங்கள் பண்றாங்க. ஆனா அதை கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செய்து கொடுக்கவில்லை, கொடுக்கல. அப்ப இதில் இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய டிபேட்ஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தெளிவா என்ன பண்றாங்கன்னா, நீ வைஷ்ணவி மட்டும் மட்டும் பேசுறா, நான் ஒரு கருத்தை விதைக்கிறேன், அதுக்கு நீ டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இரு கடைசி வரைக்கும். நீ வந்து அந்த கருத்தை டிஃபென்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மேலே எழும்பி வந்து இது மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசிடாத, பேசினா மக்களுக்கு தெரிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே விதைக்கின்றது. ஏங்க, கல்லூரியில் இருக்கிற அந்த கெஸ்ட் லெக்சர் மட்டும் கிடையாது, ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, கெஸ்ட் ஆசிரியர்கள், அவர்கள் முதற்கொண்டு பணி நிரந்தரம் செய்யல. இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த மாதிரி விடயங்களை விவாதங்கள் பண்ணாத, அதுக்காக தான் வைஷ்ணவி கேரக்டர். அப்ப இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் நீ என்னதான் அந்த மாதிரி எனக்கு வலையை விரிச்சாலும் சரி, டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்து அப்படின்னு வலையை விரிச்சாலும் சரி, நான் டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்த மாட்டேன், உன்னை நோக்கி அதிகார வர்க்கங்கள் நோக்கி நான் கேள்விகள் எழுப்பிக் கொண்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த சூது சூழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே தப்பிச்சு இதனை நோக்கி விவாதங்கள் பண்ணுகின்ற காட்சிகளையும் கூட நம்ம பார்த்துக்கிருக்கோம். அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பதினாலு லட்சம் நபர்கள் இருக்காங்க அரசு ஊழியர்கள், பதினாலு லட்சம். இந்த பதினாலு லட்சம் நபர்கள்ல கான்ட்ராக்ட் பேசிஸ் கூட இருக்கிறாங்க. அவங்களும் பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. பெர்மனன்ட் அரசு ஊழியர்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நீங்க மறுபடியும் அமல்படுத்துங்க, தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க சேர்ந்து வச்சு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் எதிர்க்கட்சி அந்தஸ்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. யாரு? அரசு ஊழியர்கள் சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய பதினாலு லட்சத்தை நீங்கள் வந்து வாக்கு ரீதியாக கணக்கு பண்ணீங்க அப்படின்னா அந்த பதினாலு லட்சம் என்பது ஆறு பர்சன்டேஜ் வாக்கு வருது, ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வருது. அப்போ இந்த ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு யாருக்கு போகும்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகுமா அப்படின்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்ப இது சம்பந்தமாகனா நீ விவாதங்கள் பண்ணிடாத. நீ வந்து என்னன்னா உன் உன் கட்சி சம்பந்தமாக நான் வந்து ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறேன், நீ அதை நோக்கி மட்டுமே விவாதங்கள் பண்ணிக்கிட்டே இரு, டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இரு, நீ மெயின் ஸ்ட்ரீம் பிரச்சனைகளை வந்து பேசிடாத, அதை நோக்கி நீ வந்துடாத. ஸோ இதுதான் வந்து இங்கே விதைக்கப்படுகின்ற அரசியல், விதைக்கப்படுகின்ற அரசியல். நீங்கள் வந்து இதை எடுத்துங்களேன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு எடுத்துங்க. அந்த மாநாட்டில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுச்சு. அந்த மாநாடு நடந்து முடிந்ததற்கு பின்பாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசுபொருள், பட்டி தொட்டி எங்கே பார்த்தாலும் பெண்கள் முதற்கொண்டு ஏ திருமாவளவன் வந்து இந்த சாராய கடையை மூட சொல்லி வந்து போராட்டம் நடத்தினாராம்லப்பா, மாநாடு போட்டாராம்ல அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய பேசுபொருள். அப்போ இதை எப்படி மக்கள் மத்தியிலிருந்து அகற்றணும், இது எப்படி மிகப்பெரிய பேசுபொருளாக மாறாமல் தடுப்பது அப்படின்னு சொல்லி தான் ராஜாஜிக்கு அவர் ஏன் கட்டோடு வச்சார் திருமாவளவன் அவனோட மாநாட்டில். Diversion debates, diversion debates.
ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் சும்மா இல்லை, அதுக்கும் தக்க பதிலெல்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு சில கைக்கூலி ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துறதுல தங்களை வந்து முன்னிலைப்படுத்திக்கிடுவாங்க. ஸோ அதே தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த வைஷ்ணவி விவகாரத்திலையும் கூட நடக்குது. ஓ, எவ்வளவோ விஷயம் இருக்கியா பேசு பொருளா மாத்துறதுக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ திட்டமிட்டு ஒரு கருத்து உருவாக்கத்தை நீங்கள் வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற கேரக்டர் மூலம் உருவாக்குறீங்க. அதை பற்றி மட்டுமே டிபேட்ஸ் நடத்த சொல்கிறீங்க. ஆனால் நான் அதை பற்றி நடத்த மாட்டேன், நான் உன்னோட டிஃபென்ஸையும் சமாளித்து நான் மெயின் ஸ்ட்ரீமில் நடக்கிற பிரச்சனையும் பேசுவேன் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் எகிரி அடிக்கின்ற காட்சிகளை பார்க்க முடிகின்றது. ஒன்றும் கிடையாது. நேற்று அமைச்சர் நம்ம முதலமைச்சர்கள் பேசினாரு, மூட நம்பிக்கைகளுக்கு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இடமில்லை என்றாரு. நான் மூட நம்பிக்கை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாரு முதலமைச்சர் அவர்கள். வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். நான் உள்ளபடியே நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பட் இருந்தாலும் பட் இருந்தாலும் நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரு பள்ளிகளில் படிக்கின்ற குழந்தைகள், கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவ மாணவியர்கள், இவங்களுக்கு நாங்கள் கந்த சஷ்டி பாராயணம் பாடுவதற்காக பயிற்சி கொடுத்து அவங்க எல்லாத்துக்குமே கோயிலில் கூட்டி போய் கந்த சஷ்டி பாராயணம் பாட வைப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, முதலமைச்சருடைய திங்கிங் வந்து ஓரளவு சரியான திசையில் இருக்குது. ஆனா அமைச்சர் பெருமக்களுடைய திங்கிங் வந்து சரியான திசையில இல்லை, மூட நம்பிக்கையை புகுத்தும் விதமாகத்தான் இருக்கின்றது. அப்ப இதை நோக்கிலாம் வந்து மிகப்பெரிய டிபேட்ஸ் உருவாகிவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி தான் வைஷ்ணவி கேரக்டர் தூக்கிட்டு வராங்க, வைஷ்ணவி கேரக்டர் தூக்கிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி பல விடயங்களில் வந்து டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துகின்ற காட்சிகள்லாம் பார்த்துக்கிருக்கோம். உள்ளபடியே அதிகார வர்க்கங்கள் செய்கின்ற தவிர சுட்டி காட்ட வேண்டியது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய ஒரு கடமை. அதனால இவங்க விதைக்கின்ற அந்த டைவர்ஷன் டிபேட்ஸ்க்கு எல்லாமே ஆட்படாம நம்மளுடைய இலக்கு நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணிப்போம் என்பதை கூறிக்கொண்டு, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அதுக்கெல்லாம் சிக்க மாட்டாங்க என்பதையும் கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.